நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது பஞ்சபூதங்களின் அடிப்படையில் நாம் எப்படி வீடு கட்டுவது என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது பஞ்சபூதங்கள் என்பது 5 வகையாகும். இதில் பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவையாகும். பூமி என்பது நிலமாகும். நாம் வீடு கட்டும் மனையானது சதுரமாகவோ அல்லது செவ்வகமாகத்தான் இருக்க வேண்டும். வீட்டின் தளம் என்பது வடகிழக்கில் தாழ்ந்தும் தென்கிழக்கில் உயர்ந்தும் இருக்க வேண்டும். படிக்கும் அறை என்பது பூஜை அறை ஆகியவை வடகிழக்கில் இருக்க வேண்டும். செப்டிக் டேங்க் வடமேற்கில் அமைக்க வேண்டும். நீர் என்பது கிணறு, குழாய் கிணறு, குடிநீர் குழாய், கீழ்நிலை தொட்டி ஆகியவை வடகிழக்கில் அமைக்க வேண்டும். நெருப்பு என்பது சமையலறை, ஜெனரேட்டர், டிரான்ஸ்ஃபார்மர், ஹீட்டர் ஆகியவை தென்கிழக்கில் அமைக்க வேண்டும். காற்று பால்கனி, வராண்டா, ஜன்னல்கள் வடகிழக்கு அல்லது கிழக்கில் அமைத்து கொள்ள வேண்டும். அதேபோல் ஆகாயம். ஆகாயம் என்பது வீட்டின் மத்திய பகுதியாகும். இது பிரம்மஸ்தானம் என்பார்கள். இங்கு தூண், உத்திரம் போன்றவை இருக்கக்கூடாது. திறந்த வெளியாகத்தான் இருக்க வேண்டும். இவை பஞ்சபூதங்களின் அமைப்பிற்கும் இயக்கத்திற்கும் ஏற்ப நாம் நம்முடைய வீட்டின் எல்லா பாகங்களையும் அமைத்து கொள்ள வேண்டும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.